ஹாய் கைஸ், காலையில் இப்போ 4 மணி. மொதல் ஹையர் நம்ம ஊபரில் எடுக்கிறோம். கொட்டுவையிலேருந்து தான் ஹையர் ஒன்று எடுக்க போகிறோம். இங்கேருந்து மாலம்ப கேம்பஸ்க்கு 15 கிலோமீட்டர் கைஸ். நடுவில் கொஞ்சம் பெரிய ஹையர் தான். கஸ்டமர் வந்து மன்னாரில் உள்ளவர். அப்புறம் கைஸ், இந்த கஸ்டமருக்கு அறவே சிங்களம் தெரியாதாங்க கைஸ். நான் சொன்னேன், இல்லை நான் சிங்களம் இல்லை, நான் தமிழ் தான்னு சொல்லி கதைச்சிக்கிட்டே வந்தார். கஸ்டமர் நல்லா தான் கதைச்சார். ஆனால் கைஸ், கொழும்பை பொறுத்த வரைக்கும் சிங்களம் முடியாமல் நம்மளால் கஷ்டம், முடியாதுன்னே சொல்லலாம். வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக சிங்களம் வேணும். இங்கே நீங்கள் யார் தமிழ் யார் சிங்களம்னே கண்டுபிடிக்க முடியாது. எல்லா தமிழங்களும் இங்கே சிங்களத்தில் தான் கதைக்கிறாங்க. நம்ம அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சா நீங்கள் தமிழா அப்படின்னு கேட்க வேண்டிய நிலைமையாக இருக்குது கொழும்புல. தேவை தான், எல்லோரும் கண்டிப்பாக சிங்களத்தை கற்றுக்கலாம். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கும் ஏதோ வாழ வேண்டிய அளவு தெரிஞ்சு வச்சுருக்கோம் சிங்களத்தை. நமக்கு இருக்க சிங்களத்தை ஒட்டஞ்ச சிங்களம்னு சொல்லுவாங்க. நம்ம விட்டு ஒட்டஞ்ச சிங்களம், அரைகுறை சிங்களத்தை வச்சு சமாளித்து போய்கிட்டு இருப்போம். கற்றுக்கலாம், எந்த பாஷையும் கற்றுக்கலாம். நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு எதுவும் தேவைன்னா கற்றுக்கலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் நம்மளோட தாய்மொழியை என்றைக்கும் விட்டுறக்கூடாது கைஸ். நம்மளோட தாய்மொழியை முடிஞ்சளவு சரியாகவும் படிச்சுக்கணும். நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு நம்மளோட தாய்மொழியை கொண்டு போகணும். இப்போ நிறைய பேர், நிறைய தமிழங்க இப்போ சிங்களவர்களாகவே மாறிட்டாங்க. ஓகே, தப்பு இல்லை. நீ வாழ்வாதாரத்துக்கு எது தேவையோ அதை நோக்கி போகிறது தானே மனித இயல்பு. என்ன.